களியக்காவிளை அருகே ரெயில்வே கேட்டில் நின்ற கார் மீது மோதிய டெம்போ. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள திருத்துவபுரம் டு மருதங்கோடு சாலை பாட்டத்துவிளையில் ரெயில்வே கேட் உள்ளது. இந்த ரெயில்வே கேட் நேற்று மாலை ரயில் செல்லும் போது மூடப்பட்டிருந்தது. அப்போது அந்த வழியாக விரிவிளை சரல் பகுதியைச் சேர்ந்த விவேக், வயது இருபத்தெட்டு என்பவர் காரில் வந்தார். அவர் ரயில்வே கேட் மூடப்பட்டிருந்ததால் காரை நிறுத்தியிருந்தார். அதுபோல் காரின் பின்னால் நாகர்கோவில் கோட்டார் பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி என்பவரின் தேங்காய் எண்ணெய் ஏற்றி வந்த கூண்டு டெம்போவும் நின்றது. இதைத் தொடர்ந்து ரயில் சென்றதும் ரயில்வே கேட் திறக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து விவேக் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். அப்போது பின்னால் நின்ற டெம்போவும் வேகமாக கிளம்பியது. இதில் பிரேக் பிடிக்காமல் கட்டுப்பாட்டை இழந்த டெம்போ கார் மீது மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் கார் பலத்த சேதமடைந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்தவித காயமும் இன்றி உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த களியக்காவிளை போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தினர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.